ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், படம் எப்படி இருக்குது? நம்ம யூடியூப் சேனல் மூலிமா இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு சர்ப்ரைஸான ஒரு சந்தோஷமான ஒரு நியூஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, the greatest of all time goat ஷார்ட்டாக நம்ம தளபதி நடித்த ஒரு படம் வந்து நாளைக்கு மார்னிங் இயர்லி மார்னிங் வந்து ரசிகர் ஷோவாக ஃபஸ்ட்டு வரப்போகுது. கிட்டத்தட்ட நாலு மணி ஷோ வரப்போகுது. இங்கே சென்னை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டிக்கெட் ரசிகர் ஷோவுக்கு டிக்கெட் கிடைக்கல. டிக்கெட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபான்றாங்க, ரெண்டாயிரம் ரூபான்றாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயம் போயிட்டுருக்கு. ஆக்சுவலி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சார் இளைய தளபதி வந்து லீட் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து மீனாட்சி, மாளவிகா சௌத்ரி, வெங்கட் பிரபு டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம விஜய் சார் மட்டும் இல்லை, இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம டாப் ஸ்டார், அப்புறம் பிரபுதேவா, கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு ஆர்டிஸ்ட், ஜெய் ஏதோ ஒரு சின்ன ஒரு காம்பேர் ரோல் மாதிரி ஒன்று பண்ணியிருக்காரு அப்படின்னாங்க. ஜெயராம் சார் பண்ணியிருக்காரு. அப்புறம் லைலா, நம்ம சினேகா, இந்த மாதிரி நிறைய நிறைய ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இதனுடைய ட்ரைலர் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து எல்லா தேட்டரையும் தெறிக்க விட்டுச்சு. நம்ம எந்த படத்துக்கு போனாலும் நம்ம கோட்டுடைய ட்ரைலர் பார்த்துருப்பீங்க. ரசிகர்கள்லாம் பெரிய எதிர்பார்ப்பில் இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து இதுதான் நம்ம இளைய தளபதியோட கடைசி படம், ஆல்மோஸ்ட் அப்படி தான் சொல்லப்படுது. அடுத்து ஒரு இன்னொரு படம் நடிக்கிறதாவும் பேச்சுவார்த்தைகள் இருக்குது. அது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம்னு தெரியல. ஏன்னா உலகத்தில் வந்து நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம எதுவுமே யூகிக்க முடியாது. ரசிகர்களும் மக்கள் மத்தியில் எல்லாருமே எதிர்பார்க்குறது இதுதான் கடைசி படமாக இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பில் இருக்காங்க. படமும் நம்ம ட்ரைலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நான் இப்போ தான் அதில் காமெடி இருக்குது, என்டர்டைன்மெண்ட் இருக்குது, ஃபுல் ஆக்ஷன். இதில் வந்து ரொம்ப சர்ப்ரைஸான இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து சர்ப்ரைஸ் இல்லை, எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம மைக் மோகன் சார் தான் இதில் வந்து ஆன்டி ஹீரோவாக பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு நிறைய சில்வர் ஜூப்ளி படங்கள் கொடுத்த மோகன் சார் வந்து இதில் வந்து, ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு படத்தில் வந்து வெங்கட் பிரபு சார் கூட வந்து ஒரு வில்லனா கேட்டு பண்ண முடியல சூழ்நிலை காரணமாக, இதில் வந்து பண்ணியிருக்காரு. அந்த நம்ம அவருடைய டைலாக் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. நம்ம ட்ரைலரில் பார்த்துருந்தோம். படமும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வந்து ரொம்ப மாசாக வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். கிட்டத்தட்ட இப்போ இளைய தளபதியோட கடைசி படம் அப்படின்னா அவங்க ரசிகர்கள்லாம் வந்து மிகவும் ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க, ஒரு ஃபீலிங்காக இந்த படத்தை பார்ப்பாங்க. ஆனால் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த படம் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்கு. இதுக்கு மியூசிக் பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கட் பிரபு சாருடைய நிறைய படங்களுக்கு மியூசிக் பண்ண யுவன் சங்கர் ராஜா தான் இதுக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. ஆனால் சாங் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சூப்பர் ஹிட் அப்படின்ற மாதிரி டக்குன்னு கேட்டோன்னே அப்படி இல்லை. ஒருவேளை அது கதையோடு சேர்ந்து பார்க்கும்போது அதுக்கான அந்த ரியாலிட்டி கிடைக்கலாம், ஹிட் ஆகலாம், அந்த மாதிரி ஒரு விஷயமும் இருக்குது. இந்த படத்தை ப்ரொடக்ஷன் வந்து ஏஜிஎஸ். இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் விஜய் சாருடைய பட்ஜெட்லேயே இதுதான் பிக்கெஸ்ட் ஃபிலிம் அப்படி பட்ஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு கோடி ரூபாய் பட்ஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய பட்ஜெட் போட்டோம் என்னன்னா இந்த படம் வந்து இதுக்கு இப்போ இந்த டைம்லேயே வந்து இது வந்து லாபகரமான பட்ஜெட்டாக நாங்கள் முடிச்சிட்டோம், நாங்கள் லாபத்தை எடுத்துட்டோம் அப்படின்னு அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியை சமீபத்தில் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போடு இந்த படம் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் வந்து இன்றைக்கி நைட்டே பார்த்தீங்கன்னா டிக்கெட்லாம் கிடைக்காம நிறைய பேர் வந்து அங்கங்கே டிக்கெட்ஸ்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. விடிகாலம் நாலு டு அஞ்சு மணிக்குள்ளே ஃபஸ்ட்டு ஷோ வந்து ரசிகர்கள் பார்த்துருவாங்க. நிறைய இடத்துல கட் அவுட்டு அது இதுன்னு சொல்லிட்டு பெரிய விஷயங்கள் இருக்குது. இதில் ரசிகர்களுக்கு ஒரு வேண்டுகோளாகவும் ரொம்ப கவனமாகவும் இருங்க. நம்ம வந்து தளபதியை கொண்டாடுறது எல்லாமே இருக்கணும். ஏன்னா தளபதியும் இதை தான் விரும்புவார். நீங்கள் சேஃபாக இருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் வீட்டிலேருந்து வரும்போது, பைக் ஓட்டிகிட்டு வரும்போதோ இல்லை தேட்டரில் இருக்கும்போது கொஞ்சம் ரொம்ப கவனமாக சேஃபாக இருங்க. அதை தான் உங்கள் தளபதியுமே வந்து எதிர்பார்ப்பார், விரும்புவார்.
இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இளைய தளபதி பார்த்தீங்கன்னா வந்து பொலிட்டிக்கலில் போயிருக்காரு, ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாருக்குமே அதை பற்றி தெரிஞ்சிருக்கும் நியூஸ், அது புது நியூஸ்லாம் இல்லை. அதுவே வந்து ஒரு பெரிய வெற்றிகரமான விஷயமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தோட சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அவர் அந்த அந்த கட்சி அதாவது பொலிட்டிக்கலாக போகிறதுக்கான ஒரு லீடு மாதிரி இதில் நிறைய ஸ்டோரி இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அதில் வந்து அந்த படத்தில் வந்து ஒரு சிஎம் அப்படின்ற ஒரு நம்பர் பிளேட் வச்ச ஒரு காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தான் சிஎம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டோரி போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு கரெக்டான உண்மை அப்படின்றது தெரியல. ஆனால் அந்த நியூஸ் மட்டும் இருக்குது. அதில் சிஎம் அப்படின்னு போட்ட ஒரு கார் வந்து அந்த படத்தில் பயன்படுத்தியிருக்காங்க, போர்டு போட்ட காரு. ஓகே, எனிவே வந்து இந்த படம் வந்து எப்பவும் போல் அவருடைய ரசிகர்களுக்கு எல்லாமே இதுதான் தீபாவளி, பொங்கல், கிறிஸ்துமஸ் எல்லாமே கிட்டத்தட்ட நாளைக்கு ஒரு திருவிழா மாதிரியாக இருக்க போகுது. நீங்கள் எந்த தேட்டர் போகணுன்னாலும் வந்து ஒரு பெரிய திருவிழாவாக கொண்டாட போகிறாங்க. ரசிகர்கள் மட்டும் இல்லை, பொதுமக்களும் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரஜினி சார் படம், ரஜினி சாருக்கு அடுத்து கிட்டத்தட்ட ஈக்குவல் கூட வச்சுக்கலாம். இன்றைக்கி ஒரு பெரிய மாசான படம், மாசான ஓப்பனிங் கிட்டத்தட்ட உலக அளவில் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு எழுநூறு டு எட்நூறு ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆக போகிறதா சொல்கிறாங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த படம் வந்து அதே மாதிரி வந்து பெரிய ஹிட் ஆகணும். இதன் மூலிமா அவருடைய அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சிக்கும் இந்த படம் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ரொம்ப சேஃபாக பாருங்கள், எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.